Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை நமக்கு தருகிறவர். ஆண்டவர் பெரிய காரியங்களை காணும்படி நம்மை நடத்துகிறவர். யுத்தங்களிலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வதற்கு படைபலங்களை திரட்டிக் கொள்வார்கள். ஆனாலோ கர்த்தரை சார்ந்து நிற்கிறவர்களுக்கு எந்த கடினமான யுத்தங்களும் அதை சுலபமாய் மேற்கொள்வதற்கு கர்த்தர் கூடவே இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் சந்திக்கிற தோல்வியிலானாலும் நஷ்டத்திலானாலும் அது ஜனங்களுக்கு வெளிப்படும்படி காணப்பட வேண்டும் என்பதுதான் சத்தியம். சிம்சோனெல்லாம் விழுந்து போனது தன்னுடைய முதிர்ந்த வயதில் அல்ல. கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட அவன் வாலிப காலத்தில் அவன் சத்துருக்களுக்கு முன்பாக விழுந்து போனான். அவர்கள் அவன் கண்களை பிடுங்கி அவன் கைகளை கால்களை சங்கிலினாலே கட்டி தங்கள் தேசத்துக்கு இழுத்து கொண்டு போனார்கள். ஜனங்களெல்லாம் தங்கள் தேவர்களுக்கு பலி செலுத்தி அதை கொண்டாடினார்களாம். அவர்கள் சொல்லக்கூடிய காரியம், எங்கள் தேவர்கள் சிம்சோனை எங்களுடைய கைகளில் ஒப்படைத்தார் என்று. உண்மையிலேயே அவங்க தெய்வம் அல்ல, நம்முடைய தெய்வமே சிம்சோன் விழுந்து போகும்படி அவனை கைவிட்டு விட்டான். காரணம் என்னவென்றால், ஆண்டவருடைய வழிகளை சீக்கிரத்துல அவன் மறந்து போனான். கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட காலத்தில் இன்னும் கர்த்தராலே நான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு அவன் காணப்படவில்லை. உயர்வின் மத்தியில அவன் இச்சையான காரியங்களுக்கு அடிமைப்பட்டதினாலே அவன் விழுந்து போனான். அதுவரைக்கும் அவனை கண்டு பயந்தவர்களெல்லாம் அவனை பரிகசிக்கக்கூடிய நிலைமைக்கு சிம்சோனுடைய பிந்தின நிலைமை மிகவும் மோசமாயிருந்தது. இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஆசா என்கிற ஒரு ராஜா தன்னை எதிர்த்து பத்து லட்சம் வீரர்களோடு வந்த எத்தியோப்பிய ராஜாவை எதிர்த்து போகும்போது அவன் ஆண்டவரை தேடினான்.
தகப்பனே, பெரும் படையை எதிர்த்து நான் இந்த சிறு படையோடு கடந்து போகிறேன். வலியவனுக்கானாலும் எளியவனுக்கானாலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று ரெண்டு குறிப்பேடு பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வச பதினொன்னாம் வசனத்துல அவன் ஜெபித்து தேவ கிருபைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவன் யுத்தத்துக்கு கடந்து போனான். அவன் சிறு படையோடு கடந்து போனாலும் எத்தியோப்பியருடைய பெரும் படைகளை அவன் முறியடித்து அவங்க உடைமைகளை கொள்ளையடித்து மிகுந்த சந்தோஷத்தோடு கூட சமாதானமாய் தன் வீட்டுக்கு அரண்மனைக்கு கடந்து வரும்போது அசரியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இந்த ஆசா ராஜாவை பார்த்து இரண்டு குறிப்பேடு பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரை தேடினால் நீங்கள் அவரை கண்டுகொள்வீர்கள். நீங்கள் கர்த்தரை புறக்கணித்தால் கர்த்தரும் உங்களை புறக்கணிப்பார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், வெற்றி களிப்போடு பத்து லட்சம் வீரர்களோடு வந்த எத்தியோப்பியரை முறியடித்த அந்த சந்தோஷத்தோடு கடந்து வருகிறவன் நாளைக்கு ஒரு நாள் தான் தேவனை தேடிதான் இந்த ஜெயம் கிடைத்தது என்கிறதை மறந்து வாழ்ந்துவிடக்கூடாது. அது அவனுக்கு பிற்காலத்தில் தோல்வியை கொண்டு வரும் என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும். காரணம், பல ராஜாக்கள் பல பெரிய மனுஷர்கள் விழுந்து போனது வெற்றியின் உச்சத்தில் இருக்கும் போது. பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிற காலத்துல தான் சிலர் விழுந்து போனார்கள். அப்படி அவர்கள் விழுந்து போவதற்கு காரணம் ஒரு விதத்துல சொல்ல போனா பெருமை. ஆண்டவரை தேடி பெற்றுக்கொண்ட ஜெயத்தை கூட தங்கள் சுய பலத்தினால, சுய ஞானத்தினால, தங்களுக்கு இருந்த படை பலத்தினால ஜெயித்தோம் என்று சில வேளைகளிலே அவர்கள் நினைக்கிறதுண்டு. எந்த காலத்திலானாலும் எந்த இடத்திலானாலும் எந்த சூழ்நிலையிலானாலும் கர்த்தராகிய தேவன் நம்மை உயர்த்தினார், நம்மை நடத்தினார், நமக்கு ஜெயம் கொடுத்தார் என்பதை மறந்து போகவே கூடாது. சிலரெல்லாம் சில காரியங்களை சாதிக்கும் வரைக்கும், சில இடங்களில சில நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவ்வளவு பவ்யமா தேவனை தேடுவார்கள். ஆனால் ஜெயம் பெற்ற பிறகோ அது தேவனால் வந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், வெளியில சொல்லிக் கொள்ளவும் மாட்டார்கள். ஒரு முறை ஒரு வாலிப சகோதரர் ஜெபிப்பதற்காக கடந்து வந்தார். சரியான வேலை வாய்ப்பு அமையவில்லை, சரியான ஒரு வாழ்க்கை துணையும் அமையவில்லை. பலவிதத்திலும் ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலை, ஒன்றும் இல்லாத காலம். வந்து ஜெபித்து கடந்து போனார். ஆண்டவர் அவருக்கு புது வாசல்களை திறந்தார். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைந்தது. இரண்டாவது, அவரை விடைக்கும் சம்பளம் சம்பாதிக்கிற ஒரு வாழ்க்கை துணையும் அவருக்கு அமைந்தது. கொஞ்ச நாளுக்குள்ளால வசதிகள் பெருகினது. சில வருடங்களுக்கு பிறகு அவரை சந்தித்த போது என்னை தெரியவே தெரியாது என்று சொல்லி என்னிடத்திலேயே பேசினான். நான் அவரிடத்துல சமாதானமாய்த்தான் கேட்டேன், நான் இருக்கிற அந்த சபையாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது என்று சொன்னான். சரி, பரவாயில்லை அப்படி என்று அவரை அனுப்பி வைத்து அனுப்பிவிட்டேன். நான் இதை குறையாகவோ துக்கத்தோடோ சங்கடத்தோடோ சொல்லவில்லை. பைபிள் சொல்கிறது, நீங்கள் எந்த கன்மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டீர்கள் என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை மறந்த ஒரு வாழ்க்கை வாழவே கூடாது. ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒரு காலமும் சீக்கிரத்துல மறந்து போகவே கூடாது. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய கை வன்மைகளை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் சீக்கிரத்துல அதை மறந்து போனார்களாம். சங்கீதக்காரன் நூற்றி மூன்றாம் சங்கீதத்துல இப்படி எழுதுகிறார், என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவர் திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. எத்தனையோ நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம், எத்தனையோ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருக்கிறோம். வெறுமையாய் இருந்தோம், தனிமையாய் இருந்தோம், யாருடைய உதவியும் இல்லாமல் காணப்பட்டோம். ஆனாலும் தனிமையும் வெறுமையும் மாறும்படி ஆண்டவர் வழிகளை திறந்தார். நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி தந்தார், நல்ல வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி தந்தார், மிகுந்த சமாதானத்தை கொடுத்தார். சீக்கிரத்துல அதை மறந்து போனவர்கள் உண்டு. அது தேவனால் கிடைத்த நன்மை என்பதை மறந்து போனவர்கள் உண்டு. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நன்மையான எவ்வரமும் நிறைவான எக்கொடைகளும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறதென்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆசா ராஜா தன் வருங்காலத்துல வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இவ்வளவு தூரம் அசரியா என்கிற தீர்க்கதரிசி அறிவுரை சொல்லியும் அவன் ஆண்டவருடைய கைவன்மையை மறந்து போனான். பத்து லட்சம் பேரை எதிர்க்க போன போது கர்த்தரிடத்துல ஜெபித்து போனவன் ஒரு சிறு படை சில வருடங்களுக்கு பிறகு ஒரு சின்ன ராஜா தன்னை எதிர்த்து வந்தபோது அவனை எதிர்க்க பயந்தவனாய் பக்கத்து நாட்டு ராஜாக்கு பணம் கொடுத்து அவர்களை தங்களோடு சேர்த்து கொண்டு யுத்தத்துக்கு கடந்து போனான். அது பெரிய ஒரு மறுதலிப்பு, தேவனை மறுதலிக்கிறதற்கு சமம். தேவன் உயிரோடு இருக்கும் போது, தேவன் பலத்த கிரியைகளை செய்யும் போது ஏன் தொடர்ந்து தேவனை தேடி நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு முடியாமல் போகிறது என்று புரியவில்லை எனக்கு. பத்து லட்சம் பேரை எதிர்த்து போகிறாரு, ஆண்டவரை நம்பி போறாரு. இப்போ ஒரு சின்ன படையை எதிர்க்க அவருக்கு ஆண்டவரை தேட வேண்டும் என்கிற உணர்வில்லாமல் போயிருச்சு. பக்கத்து நாட்டு ராஜாக்களை உதவிக்கு தேடினான். அதனால ஆண்டவருக்கு அவன் மேல கோபம் உண்டது. அதற்கு பிறகு ஆசா ராஜா சொல்லிக் கொள்ளும்படியான எந்த நன்மையையும் எந்த சுகத்தையும் தேவனிடத்திலிருந்து அவனால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. இது இன்றைக்கு நிறைய பேர் இடத்துல இருக்கிற பிரச்சனை. ஆரம்ப காலத்துல ஆர்வமாய் ஆண்டவரை தேடுகிறார்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை சிக்கல்கள்ல சில நேரங்கள்ல மனுஷ உதவியை தேடுகிறார்கள், மனுஷ ஆலோசனையை தேடுகிறார்கள், மனுஷனுடைய வழிநடத்துதலின் படி வாழ்கிறார்கள். இது பெரிய பாவம். தேவனை தேடுகிறவர்கள் கடைசி வரை நீங்கள் தேவனை தொடர்ந்து எந்த காரியத்திலானாலும் தேடுவீர்களானால் நீங்கள் தேடும் போது அவரை கண்டுகொள்வீர்கள், அவரால நீங்கள் நடத்தப்படுவீர்கள், அவரால நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அதைத்தான் ஆசா ராஜாவுக்கு முன்கூட்டியே இந்த அசரியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். நீர் ஆண்டவரை தேடினால் அவரை கண்டுகொள்வீர், அவரை நீர் மறுதலித்தால் நீரும் அவரால் மறுதலிக்கப்படுவீர், புறக்கணிக்கப்படுவீர். கடைசியில ஆசா ராஜா தேவனாலே புறக்கணிக்கப்பட்டான். காரணம், ஆண்டவரை கடைசியில முழு உள்ளத்தோடு அவர் தேடவே இல்லை. நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலைக்கு அவர் காணப்பட்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கையில் நடந்த தோல்விகளுக்கெல்லாம் காரணம். ஆகவே பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரை நீங்கள் தேடினால் நீங்கள் அவரால கண்டுகொள்ளப்படுவீர்கள். நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரும் நம்மை புறக்கணிப்பார். ஒப்புக் கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் தொடர்ந்து கர்த்தருடைய கரம் தாங்கிட ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில எல்லா காலமும் லாபமோ நஷ்டமோ, உயர்வோ தாழ்வோ, வாழ்வோ சாவோ, உம்மையே முழு இருதயத்தோடு தேடவும், உம்மிலேயே முழு இருதயத்தோடு விசுவாசம் வைத்து உம்மிடத்திலிருந்து நன்மையை எதிர்பார்க்கவும் இவர்களை நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.